Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஈவினிங் டைமில் டீ டைமில் சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான கார பிஸ்கட்டு தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். நல்லா காரமாக கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். வீட்டில் இருக்கிற கொஞ்சம் பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக ஒரு ஸ்நாக்ஸ் ஏதாவது நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
வணக்கம். நீங்கள் நம்ம Tea Kadai Kitchen இல் evening snacks ஒரு சிஸ்டர் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம அந்த மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்து வச்சாச்சு. இதில் வந்து மெஷர்மெண்ட்டில் வந்து 2 கப் எடுத்திருக்கோம். நம்ம மைதா மாவு தான் எடுத்திருக்கோம். மெஷர்மெண்ட்டில் 2 கப்பு, இது ஒரு 300 கிராம் இருக்கும். நம்ம இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மைதா மாவோட சேர்த்து ஒரு 1/4 கப்பு ரவை, எப்பயும் போல் நம்ம வாங்குகிற சாதாரண ரவை தான், வறுக்காத ரவை, 1/4 கப்பு உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்நாக்ஸுக்கு வந்து மைதா மாவு சேர்த்துருக்கோம். நீங்கள் இதுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட இதே அளவில் சேர்த்து பண்ணலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூனு தூளுப்பு, இதுக்கு தேவையான தூளுப்பு. இப்போ இந்த ஸ்நாக்ஸுக்கு கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் இதில் சேர்த்துக்கிடலாம், நல்லாயிருக்கும் இந்த ஸ்நாக்ஸுக்கு கரம் மசாலா போட்டு செய்யும்போது. ஓமம் ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்து உள்ளங்கையில் போட்டு லேசாக அந்த மாதிரி கசக்கிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இது சில்லி ஃப்ளேக்ஸு ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு 6லேருந்து 7 மிளகாயா காஞ்ச மிளகாய் எடுத்து இந்த மாதிரி நம்ம மிக்சி ஜாரில் நொறுக்கிட்டு சேர்த்துக்கிறணும். ஒரு டேபிள் ஸ்பூன் நொறுக்குனா இந்த சில்லி ஃப்ளேக்ஸு. இப்போ நம்ம இந்த ஸ்நாக்ஸுக்கு தேவையான பொருட்கள்லாம் சேர்த்துட்டோம். இப்போ இதை சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ மாவோடு சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துருங்க. இது போல் இப்போ கலந்தாச்சு. இப்போ இந்த ஸ்நாக்ஸுக்கு வந்து நம்ம வந்து நெய் சேர்த்து தான் பிசையணும். நெய் வந்து 3 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கோம். 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாவில் வந்து எல்லா மாவுலேயும் இந்த நெய் படுற மாதிரி நல்லா நம்ம பிசைஞ்சு கொடுக்கணும். நல்லா இந்த மாவோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. இந்த ஸ்நாக்ஸுக்கு வந்து கொஞ்சம் நெய் ஜாஸ்தியாக தான் தேவைப்படும் இந்த ஸ்நாக்ஸுக்கு. அதனால் நம்ம சொன்ன அளவுகளில் கரெக்டாக சேர்த்துக்கோங்க. அப்படின்னா தான் இந்த ஸ்நாக்ஸ் வந்து நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக வரும். நெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சோம்னா நமக்கு இப்படி வரணும். நல்லா உருண்டை பிடிக்கும்போது இப்படி வரணும். இப்போ இப்படியே இருக்கட்டும். இதுக்கடுத்து இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தில் 2 உருளைக்கிழங்கு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம் இருக்கும். இந்த 200 கிராம் உருளைக்கிழங்கை வந்து நம்ம நல்லா குழைவாக அவிச்சு எடுத்து தொலி உரிச்சு வச்சுருக்கோம். இதை வந்து நல்லா நசுக்கிக்கணும். நல்லா நைஸாக இந்த மாதிரி மத்து வச்சு நசுக்கிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு மாவு மாதிரியே இதை மசிச்சு விட்ருங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சாச்சு. இப்போ இந்த உருளைக்கிழங்கு அப்படியே எடுத்து ஏற்கனவே நம்ம மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல, அது கூட சேர்த்துடணும் இந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு இந்த மாவோட சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுங்க. தண்ணி இப்போதைக்கு சேர்க்க வேண்டாம், ஏன்னா நமக்கு நெய் மாவு நல்லா ஈரப்பட்டுருச்சு. அதோட சேர்த்து உருளைக்கிழங்கு நம்ம போட்டிருக்கோம். அதனால் நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறம் நம்ம தேவையான அளவு அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்த்து இதை பிசையணும் பக்குவத்துக்கு.
இப்போ நல்லா அந்த உருளைக்கிழங்கு போட்டு இந்த அளவுக்கு நல்லா கெட்டி பதத்துக்கு பிசைஞ்சிட்டோம். இப்போ நமக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. இப்போ தண்ணி வந்து தேவையான அளவு கிட்டத்தட்ட நான் இப்போ வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு உள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூனு தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கிட்டு இருக்கேன். தண்ணி வந்து நல்லா சூடான தண்ணி தான் ஊற்றணும். சூடான தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கெட்டியாக பிசைஞ்சு கொடுங்க. ரொம்பையும் நெழு நெழுன்னு இருந்துட வேண்டாம், நல்லா கெட்டியாக இருக்கணும். இப்போ நம்ம இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு இதோட மல்லி இலை ஒரு 5 விரல் அளவு மல்லி இலையாக எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து பொடுசாக முணுக்கி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். கடைசியாக சேர்த்துட்டு இதை மறுபடியும் அந்த மாவோட சேர்த்து நல்லா பிசைஞ்சிடலாம். அவ்வளோதான். இந்த கருவேப்பிலை மல்லி போட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்துட்டு நல்லா உருட்டிடுங்க. நல்லா இது போல் உருட்டிட்டு கடைசியாக கொஞ்சமாக நெய் எடுத்து லேசாக மேலே முழு முழுன்னு தடவி விட்ருங்க, கொஞ்சம் மாவு காயாமல் இருக்கிறதுக்கு. இப்போ நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிட்டு ஒரு அரை மணி நேரம் குறையாமல் நமக்கு இந்த மாவு நல்லா ஊறி வரணும். அதுக்கு பிறகு இதை என்ன பண்ணலாம்னு பார்ப்போம். இப்போ நம்ம சிஸ்டர் ஸ்நாக்ஸுக்கு மாவு ஊற வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் ஒருக்க மாவு பிசையணும். இப்போ நல்லா மேமாவை உள்ளே எடுத்து விட்டு கீழே இருக்க மாவு மறுபடியும் மேலே வரும். நமக்கு பிசையும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது போல் ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் இது போல் பிணைஞ்சு கொடுத்துருங்க. பிணைஞ்சு கொடுத்துட்டு அப்படியே உருட்டிக்கோங்க. இதுபோல் நல்லா உருட்டி எடுத்து இந்த மாதிரி கட்டிங் டேபிளில் போட்டுருங்க. இப்போ நம்ம உருட்டியாச்சா கட்டிங் டேபிளில் போட்டு இதை நம்ம ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். 2 பீஸாக அப்படி கட் பண்ணிக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த ஒரு பீஸை எடுத்துட்டு நல்லா ரோல் பண்ணுங்க இது போல். இப்போ நம்ம பாதி மாவை நல்லா இந்த மாதிரி நீள வாக்கில் ரோல் பண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம உருட்டி வச்சிருக்கத அப்படி ஒரு ரெண்டாக கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு பக்கத்தை கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம வந்து சிசரால் கட் பண்ண போகிறோம். அந்த மாதிரி சிசரால் கட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி பீஸ் விழுகும். அவ்வளோதான். அதுக்கு பேர் தான் சிசர் ஸ்நாக்ஸு. நம்ம அந்த ஸ்நாக்ஸை வந்து டக்குன்னு சிசர் வச்சு கட் பண்ணோம்னா நமக்கு சட்டு சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். மீதம் இருக்கிற எல்லாத்தையுமே நல்லா கட் பண்ணி எடுத்துருங்க. ஒரு சின்ன பீஸாக இந்த அளவுக்கு கனம் வந்து ரொம்ப இல்லாமல் இந்த அளவுக்கு கனம் இருந்தால் போதும். ரொம்ப கனமாக இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு அரை இன்ச்சுக்கும் கீழே தான் இருக்குது. இது போல் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக தனித்தனியாக கிடச்சிரும். இப்போ நம்ம சிஸ்டர் ஸ்நாக்ஸுக்கு சிஸ்டர் வச்சு நல்லா சூப்பராக கட் பண்ணி இந்த மாதிரி 2 பிளேட்டில் எடுத்து வச்சுட்டோம். வாங்க எந்த மாதிரி பக்குவத்தில் பொரிக்கலாம்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நம்ம இந்த ஸ்நாக்ஸை வந்து பொரிக்க போகிறோம். இப்போ வந்து கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் வந்து ரொம்ப இருக்குன்னு அவசியம் கிடையாது. லேசாக அது முங்குற அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாலாம் இருக்கக்கூடாது. ஹெவியாக இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். அடுப்பும் மீடியத்திலே வச்சுக்கோங்க. அதாவது விரல் நம்ம இப்படி வச்சோம்னா நமக்கு விரல் வந்து நல்லா சுடணும். அந்த அளவுக்கு இருந்தாலே போதும் சூடு. இப்போ நம்ம எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த ஸ்நாக்ஸ் வந்து பொறுமையாக உள்ள வரைக்கும் நல்லா கிறிஸ்பியாக வேகணும். அதுக்காகத்தான் நம்ம வந்து ரொம்பையும் சூடு அதிகமாக வச்சு போட்டோம் அப்படின்னா சட்டுன்னு நமக்கு வந்து முருகிரும், நமக்கு உள்ளே வந்து வெந்து வராது. அதனால தான் இப்போ நம்ம எடுத்து ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துக்கலாம். இது போல் நல்லா துண்டு துண்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம உள்ளே போட்டோம்னா அந்த சூடோட தன்மை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட்டான பபுள்ஸ் வரும். அதான் நமக்கு சரியான சூடோட அளவு.
இது போல் எடுத்து உள்ளே சேர்த்துருங்க. எவ்வளோ பிடிக்குமோ அதுக்கு தக்கன மட்டும் சேர்த்துக்கோங்க. நம்ம ஒரு 2 ரவுண்டாக 3 ரவுண்டாக கூட பொரிச்சிக்கலாம். இப்போ நம்ம உள்ளே போட்ட உடனே நீங்கள் கிண்டிட வேண்டாம். லேசாக ஒரு நிமிஷம் கழித்து மட்டும் இந்த மாதிரி ஒரு ஸ்பூனு இல்லைன்னா ஒரு கம்பியை வச்சு லேசாக மட்டும் லேசாக இந்த மாதிரி கிளச்சி விடுங்க. கிளச்சி விட்டிங்கன்னா கீழே ஒட்டி இருக்கா என்னென்னு பார்த்துக்கலாம். நமக்கு எதுவும் ஒட்டலை, நல்லா பிரிஞ்சு பிரிஞ்சு தான் தனித்தனியாக இருக்குது. இப்போ நல்லா பொறுமையாக அந்த மீடியமான ஹீட்லேயே நமக்கு நல்லா ஒன்று போல் வந்து வரட்டும். அப்பப்போ மட்டும் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க அந்த மாதிரி. இப்போ நமக்கு உள்ளே போட்டு 4 நிமிஷம் ஆச்சு. நல்லா பொறுமையாக வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் ஜல்லிக்கரண்டிட்ட இது போல் எடுத்து பாருங்கள். இன்னும் நம்ம கொஞ்சம் வெந்து வரணும். இப்போ நம்ம அந்த ஸ்நாக்ஸ் வந்து நல்லா ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. இது கிட்டத்தட்ட நமக்கு ரெடி ஆகிறதுக்கு ஒரு 7லேருந்து ஒரு 8 நிமிஷம் எடுக்கும். அதாவது மீடியமான ஹீட்டில் நல்லா இந்த மாதிரி நல்லா லேசாக அந்த மாதிரி செவந்து வரும். இந்த மாதிரி செவந்து வரும்போது நம்ம அரைச்சி எடுத்துடணும். பபுள்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம அந்த அளவுக்கு விடக்கூடாது. நமக்கு இந்த மாதிரி நல்லா ப்ரௌனாக வந்த உடனே நம்ம எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துடணும். இப்போ நம்ம எடுத்து வெளியில் வச்ச பிறகும் நமக்கு அந்த இருக்கிற சூட்லேயே கொஞ்சம் நமக்கு வந்துக்கிட்டு இருக்கும். அதனால் நம்ம இந்த ஸ்டேஜில் எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும். நம்ம எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ மீதி இருக்கிற பீஸுகளையும் நம்ம இதே மாதிரி சொன்ன மெத்தடில் எடுத்து ஒன்று ஒன்றா உள்ளே போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துருங்க. பொறு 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 பொறுன்னு இருக்குது, செம்மையாக இருக்கும். ஒரு டீ டைமில் 4 பீஸ் சாப்பிட்டு ஒரு டீ சாப்பிட்டா ஜம்முன்னு இருக்கும். அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. நீங்கள் ஒரு சூப்பராக சிம்பிளாக ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மெத்தடில் இதே மாதிரி நீங்கள் ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.